யாருக்கு தான் கஷ்டப்படணுன்ட்டு ஆசை இருக்குது யாராவது ஒருத்தரை காமிச்சிட முடியுமா இருக்காங்க கஷ்டம் வந்தால் கிட்ட இருந்து நிறைய விஷயங்கள் கற்றுக்குறோம் கிட்ட இருந்து நிறைய விஷயங்கள் போகுது அப்படிங்கிறத நினைக்கிறவங்க பெருமக்கள் என்னென்னா அவங்க கஷ்டத்தையும் பார்க்க மாட்டாங்க நல்லதையும் பார்க்க மாட்டாங்க இன்பமும் இருக்காது துன்பமும் இருக்காது இரண்டும் இல்லாத ஒரு நிலையை பார்க்கும்போது அங்கே வித்தியாசம் இல்லாததுனால அது துன்பம் கஷ்டம் அப்படிங்கறதே தெரியாமல் இருக்கும் ஈஸியான வழி ரெண்டுமே இல்லாமல் எல்லாமே ஒன்றாவே நினைக்கிறதா இருந்தால் எப்படி இருக்கும் சூப்பராக இருக்கும் இல்லையா நினைக்கிறது ஈஸி முயற்சி செய்து பார்க்கலாமே முயற்சி செய்து பார்த்தா எப்படி இருக்கும் நினச்சி பார்க்கலாமே முயற்சி செய்யலாமா வேதாத்ரி மகரிஷி உங்கள்கிட்ட எப்போதுமே சந்தோஷம் மட்டுமே இருக்கணும் இன்பம் மட்டுமே இருக்கணும் அப்படின்னா என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க யோசித்து பார்ப்போம் கேட்க மட்டும் கூடாது யோசித்து பார்க்கணும் யோசித்து பார்த்த பிறகு என்ன செய்யணும் மார்கழி மாதம் மார்கழி மாதத்தில் கோலம் எல்லாம் போடுவோம் எங்கேயோ எல்லாம் போயிட்டு நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் போயிட்டு வருவோம் இன்பமாக தான் இருக்கும் அப்போ அந்த இன்பமே எப்பொழுதுமே என் கூட இருக்கணும்னா ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சால் போடுங்கிறது அவ்வளவுதான் இன்பம் நிலைக்கு வழி எப்போதுமே இன்பம் நிலைத்திருக்கணும் அப்படின்னு சொன்னா என்ன வழி அப்படிங்கிறத சொல்லிருக்காங்க துன்பம் குறைந்திட இன்பம் நிலைத்திடும் இன்பம் பெருக்கிட துன்பம் விளைந்துடும் துன்பம் உரைத்திட இன்பம் நிலைத்திடும் இன்பம் பெருக்கிட துன்பம் என்ன செய்யும் விளைந்துடும்ங்கிறாங்க அப்ப என்ன சொல்றாரு சிம்பிள் வழிதான் உங்ககிட்ட எப்போதுமே சந்தோஷமா இருந்துட்டு இருக்கணுமா ஒண்ணுமே வேண்டாம் துன்பத்தை குறைச்சிக்கோங்க துன்பத்தை குறைச்சிட்டோன்னா இன்பம் நெனைச்சிடும் அது எப்படி துன்பத்தை குறைக்கணும் யோசிக்கணும் இல்லையா அப்ப எங்க போய் கத்துக்கலாம் துன்பத்தை குறைக்கணுன்னா எங்க போய் கற்றுக்கணும் கண்டிப்பாக நமக்கு இன்பம் தான் நினைச்சு நிற்கணும் அதுக்காக தான் நிறைய நம்ம சம்பாதிக்கிறோம் ஓடி ஓடி நம்ம இருக்கோம் இதை செய்யணும் அதை செய்யணும் அப்படிங்கிறத நினச்சிட்டு நிறைய நம்ம போய்கிட்டே இருக்கோம் ஸோ அது போயிட்டே இருக்கும்போது என்ன ஆகுது தெரியுமா அளவு முறை அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் மறந்துடும் கோட்டை விட்டுரும் இந்த ஓடிட்டு இருக்கிற வாழ்க்கையில இதுதான் இன்பம் இதுதான் இன்பம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இன்பம் தான் தப்பே அது கரெக்டு ஆனா அந்த இன்பமே வந்து இன்னும் கொஞ்சம் நிறைய இன்பம் வேணும் அப்படிங்கிறத நான் நினைக்கும் பொழுது அங்கே தான் விளையுதுங்கிறாங்க மகரிஷி இது இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு நீங்கள் வந்து நினைச்சு நினைச்சு போகும் பொழுது என்ன ஆகுதுன்னா ஸோ இன்பத்தை நோக்கி போகிறோம் நல்லா கவனிக்கணும் நாம இன்பம் தான் எல்லா ஜீவன்களுக்கும் இன்பம் தேவைதான் ஒரு எறும்பு எடுத்துக்கிட்டோன்னா கூட எறும்பு வந்து தன்னுடைய இந்த மழை காலங்கள்லாம் வந்து வேண்டிய அளவுக்கு சேமிக்கணுங்கிறதுக்காக எதுக்கு இன்பத்துக்காக தான் தனக்கு உணவு வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஓடி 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 போய் அங்கெல்லாம் இருந்து இங்கெல்லாம் இந்த எடுத்து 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 வந்து சேமிச்சு வச்சுக்கதான் அதுக்கு எவ்வளவு வேணுமோ அதை சேமிச்சு வச்சுட்டு முடிஞ்சிருது இல்லை இல்லை நிறைய ஸ்டாக்ஸ் இது வச்சுக்கணும் ஏதோ வந்து புயல் வரப்போகுது அது வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுக்காக வச்சுக்கிறதுக்கு அதுக்கு இடம் வேணும் இல்லையா பக்கத்து வீட்டையாக போய் வாடகைக்கு எடுத்துட முடியும் அதுக்குன்ட்டு நிறைய நேரங்கள அப்படி தானே நம்ம செஞ்சிட்றோம் இந்த பேங்க் ஃபுல்லாச்சுன்னா அந்த பேங்க்கில் கொண்டு போய் போட்டுக்கலாம் தானே நம்ம யோசிக்கிறோம் இது போகாது நம்மளுடைய வாழ்க்கையை வந்து நம்ம அளந்து பார்க்கணுங்கிறாங்க எவ்வளோ நாள் வாழ போறோம் யாரோடெல்லாம் நம்ம வாழ போகிறோம் எப்படியெல்லாம் வாழ போகிறோம் அப்படிங்கிறது வந்து இறந்து பார்க்கணும் வாழ்க்கை பயணம் வாழ்க்கை தத்துவம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வேதாத்ரி மகரிஷி பன்னிரெண்டு தத்துவங்களாக பிரித்து கொடுக்குறாங்க இது ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்க வேண்டிய தத்துவம் சும்மா தத்துவம் இப்பெல்லாம் பேச வேண்டாம் தத்துவம்னா வேற எதுவுமே கிடையாது வாழ்க்கைக்கு தேவையான சில நிலைப்படிகள் அதில் அற்புதமாக அவங்க சொல்றாங்க மனுஷனுக்கு தேவையானது உண்டு மனிதன் மட்டும் இல்லை எந்த ஜீவனாக இருந்தாலும் தேவைகள்ங்கிறதுல மூன்று அப்படின்றலாம் கொடுக்குறாங்க அறிவு நிலைகள் மூன்று காப்புகள் மூன்று அழகாக பிரித்து பிரித்து கொடுத்து தேவைதான் பாக்பனுக்கு அந்த தேவையில் அது அது வந்து தேவையில்லைன்னு சொல்லவே முடியாது அந்த தேவையை பூர்த்தி செய்துக்கலைன்னு சொன்னா பிரச்சனையும் உண்டு துன்பம் இல்லையும் இப்போ எனக்கு ஒன்று வேண்டாம் உதாரணமாக எளிமையாக போவோம் வேதாத்திரி மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய உதாரணங்கள் எப்போதும் ரொம்ப எளிமையான உதாரணங்கள் எல்லாருக்கும் புரியாது புரியல அப்படின்னு சொல்லவே முடியாது எனக்கு இப்போ சிறுநீர் கழிக்கணும் அப்படிங்கிறது ஒரு எண்ணம் பார்த்து ஒரு உந்துதல் அது இயற்கை கழிவு இல்லையா எவ்வளவு நேரம் நான் பொறுத்துக்கலாம் நான் இங்கேருந்து போகிறதுக்கு வந்து ரொம்ப தூரம் போகணும்னு வச்சுக்கோங்களேன் அப்போ என்ன செய்ய முடியும் கஷ்டமாக இருக்கும் உந்துதல் வந்த உடனே சில நேரத்தில் டக்குன்ட்டு அதை வந்து வெளியில் தள்ளணும் அப்படிங்கிறது தோணும் ரொம்ப தூரம் போக வேண்டியிருக்கு சில நேரங்களில் இல்லவே இல்லை சில நேரங்களில் கட்டுப்பாடு ஏதாவது ஒன்று இருக்கும் அந்த மாதிரி செய்யும்போது என்ன ஆகும் இந்த உடலும் உயிரும் கஷ்டப்படும் இல்லையா அப்ப அது பேசிக் நீட் அப்படின்னு சொல்கிறாங்க இதெல்லாம் வந்து அடிப்படை தேவைகள் அப்படின்னு சொல்கிறாங்க மகரிஷி வீடு ஒரு மனுஷனுக்கு அடிப்படையாக தேவைதான் நான் ஒருத்தர் இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன் இந்த ஒருத்தர் வாழக்கூடிய வீடு எப்படி இருக்கணும் இந்த ஒரு ரூம் இருந்தாலே போகிறதா சரி பரவாயில்ல என்கிட்ட வசதி வாய்ப்புகள் இருக்குது வச்சுக்குவோம் எக்ஸ்ட்ரா நோ ப்ராப்ளம் கண்டிப்பாக வச்சுக்கணும் யாராவது ஒருத்தங்க வந்தாங்கன்னு தேவை வைத்துக்கொள்ளலாம் கண்டிப்பாக தேவையான அடிப்படையில் இதுவும் ஒன்று ஆனால் இன்றைக்கி நம்ம என்ன செய்து கொண்டு இருக்கிறோம் அடுக்கி வச்சுக்கிட்டே போயிட்டுருக்கோம் அடுக்குமாடி கட்டடங்கள் யார் எனக்கு ஒருத்தருக்கு சேகரித்து வச்சுக்கிட்டே இருக்கும் ஒரு பேங்க் இல்லைன்னா பத்து பேங்க்குன்ட்டு சேகரித்து வச்சிடுறோம் எனக்கு கிடைக்குது எனக்கு கிடைக்குது அதனால் நான் செய்கிறேன் அது கிடைக்கின்ற முறைகள் சரியான முறைகளாக இருந்தால் சரி பரவாயில்ல தவறான முறைகளையும் நான் வந்து சேர்த்து வச்சுக்கிறேன் ஆசைப்படுறேன் இன்பத்தை இங்கே தான் பார்க்கணும் அளவு முறை அளவை வந்து தாண்டி போகிறேன் நிறைய வேணும் நிறைய வேணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா இங்கேருந்து நம்ம யூரின் போகணும்னு சொன்னோம்னா ஒரு பாத்ரூம் வேணும் அவ்வளோதான்